அதற்கு நாம் எல்லாம் வந்து சேர வேண்டும் காலம் வந்துவிட்டது நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய பெருமை மிக்க திருச்செந்தூர் முருகன் கோயில் உள்ள நாடார்கள் அங்கே செல்லக்கூடாது என்று சட்டம் இன்று அதே திருச்செந்தூர் முருகன் கோயிலுடைய அறங்காவலர்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் அதை நிர்வாகம் செய்கின்றார்கள் அதே போன்ற தொழில் புரட்சி செய்தவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிற்சாலைகள் பார்த்தீங்கன்னா அதே சேலம் ஸ்டீல் பிளான்ட் ஆவடி ஃபேக்டரி பெரம்பூர் ரயில்வே கோச் பிஹெச்சி என்பா தொழிற்சாலைகளை கொண்டு வந்தவர் கம்ப வீரர் அவர்கள் அதன் பிறகு நீர் மேலாண்மை புரட்சியை செய்தவர் எனக்கு ரொம்ப பிடித்தது அதுதான் பதிமூன்று நீர் பாசு திட்டங்களை உருவாக்கியவர் கம்ப வீரர் அவர்கள் அவர் மட்டும் அதை செய்யலனா இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு வறண்ட மாநிலமாக இருந்திருக்கும் காரணம் அந்த பிறகு வந்தவர்களுக்கு நீர் மேலாண்மைனா என்னன்னு தெரியல நீருக்கும் தெரியல என் மனசுல நிறைய இருக்கு ஆனா அது அரசியல் இது சமூக ரீதி மாநாடு அதாவது ஆனா பள்ளிக்கூடத்தையும் கல்லூரியையும் திறந்தவர் ஆனா இப்போ அந்த பள்ளிக்கூடத்தை கல்லூரியையும் முடிவு பண்ணிட்டு இருந்தாங்க அரசு பள்ளிக்கூடங்கள் அவர் அத்தனையோ தொழிற்சாலையில கொண்டு வந்து இப்ப அந்த தொழிற்சாலையெல்லாம் மூடின்னு வர்றாங்க இவர்கள் மூடி பண்ணிருக்கிறாங்க இவர்கள் எல்லாம் முடிஞ்சுருக்குறாரு தர்மர்கள் புதிய நீர்ப்பாசன் திட்டங்களை உருவாக்கியார் பன்னிரண்டு அன்னைகளை கட்டினார் ஏழை குலங்களை உருவாக்கினார் இவர்கள் அதையெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்து அதை காணாமல் போய் சூழலில் உருவாகி அவரதெல்லாம் மருத்துவர் ஐயாவர்கள் சமுதாயம் என்று சொன்னாலே அவருக்கு பிடித்த ஒரு சமுதாயம் காரணம் உடைப்பால் உயர்ந்த சமுதாயம் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய பெருமை திருச்செந்தூர் முருகன் கோவில் உள்ள போகக்கூடாது நாடார்கள் அங்கே செல்லக்கூடாது அதை சட்ட ரீதியிலே முறியடித்த பெருமனுக்கு நாடா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் முடிவளித்தார்கள் இன்று அதே திருச்செந்தூர் முருகன் கோயிலுடைய அறங்காவலர்கள் நாடா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் அதை செய்கின்றார்கள் செய்திருந்தார்கள் இயற்கை நீதி இது உழைப்பால் வந்தது வேற எதுவும் உழைப்பால் வந்தது உங்களை வழி நடத்த அந்த காலத்தில் இருந்து பெருமெனுக்கு இந்த சமுதாயத்தை சார்ந்த பெரும் தலைவர்கள் எல்லாம் உங்களுக்கு வந்திருந்தார்கள் அதை நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் பட்டை பட்டியல் எவ்வளவு போடல தர்ம வீரர் அவர்கள் இருந்து சவுந்தரபாணிய நாடாரில் இருந்து சொல்லிடலாம் சி பி ஆதித்யநாதர் சொன்னால் அவருடைய மகன் சிவந்தி ஆதித்யநாதர் அவர்கள் ராமச்சந்திர ஆதித்யநாத் சொல்லியிருக்கலாம் நம்ம மாபோசி அவர்கள் சொல்லிடலாம் மேசமணி மாஷர் நேசமணி அவர்கள் எத்தனையோ பேர் சொல்லியிருக்கலாம் சங்கரணிங்கிறது பேர் சொல்லிட்டே போயிடலாம் அவருடைய கனவெல்லாம் வெறும் நாடாளு சமுதாயம் உயர வேண்டும் கிடையாது அவருடைய கனவெல்லாம் தமிழ்நாடு முன்னேற வேண்டும் குறிப்பாக தென் மாவட்டம் முன்னேற வேண்டும் எனக்கு அது புரியல அந்த காலத்துலேருந்து இந்த காலத்தில் பல முறையில் நான் வந்துகிட்டு இருக்கிறேன் நான் தென் மாவட்டத்தில் ஏன் இங்கே தொழிற்சாலை இல்லை ஏன் வேலைவாய்ப்பு இல்லை ஏன் நீ மேலாமலை திட்டங்கள் மரவில்லை ஏன் ஏன் இந்த கேள்விதான் இருக்கிறது நம்முடைய அண்ணாச்சி அவர்கள் கரிகோன் அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார் அவர் சொன்னது டேட்டும் நான் அண்ணாச்சி முக்காடை கேட்டு எங்களுக்கு பிடிச்ச போகுது எனக்கு ஜீன் கவலானு அவங்க கிட்டே நான் கேட்க போறேன் எல்லா நான் கேட்டுகிட்டு இருக்கேன் நான் கேட்குறேன் கைகோல் ராஜன் அண்ணாச்சி அவர்களே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் நாம் ஆட்சி அதிகாரம் நமக்கு வரும் அதை உருவாக்க வேண்டும் அவங்க கிட்ட கேட்கறது வேண்டாம் நாம் வாங்க நம்ம ஆளுவோம் நம்ம ஆளுகின்ற காலம் வந்து விட்டது மற்றவர்கள் நம்பி எவ்வளவு காலமா நம்ம இருக்க போகிறோம் அவர்கள் நமக்கு ஒன்றும் செய்ய போவது கிடையாது நமக்கு தேவை ஏதோ ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி கிடையாது நமக்கு தேவை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அதிகாரம் ஆட்சி அதிகாரம் வேண்டும் அதற்கு நாம் எல்லாம் வந்து சேர வேண்டும் காலம் வந்துவிட்டது நான் மீண்டும் சொல்றது தென் மாவட்டத்தில் ஏன் வளரல ஏன் தொழிற்சாலை இல்லை ஏன் இங்கே திட்டம் சேரவில்லை என்னுடைய கேள்வி எத்தனையோ போராட்டங்கள் என்னுடைய மருத்துவ ஐயா பாண்டாய் மகிழ்ச்சி ஒரு சின்ன உதாரணம் இதை காவேண்ட வேண்டும் என்று காவேரி போராட்டங்கள் தடுப்பணை கட்டி அங்க இருக்கிற தண்ணிய ஆறு மாவட்டங்கள் சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் மதுரை மாவட்டம் கரூர் மாவட்டம் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள குண்டா இதற்கு போராட்டங்கள் அறிவிப்பு தான் வந்தது இதுதான் இன்றைய காலகட்டத்தில் அவசியம் நம்ம கடந்த காலத்திலிருந்து இல்லாம பேசிட்டே இருப்போம் அது தெரியும் நம்ம பிள்ளைங்களுக்கு தெரியும் தலைமுறைகளுக்கு தெரியணும் மிக மிக முக்கியம் ஒவ்வொரு கூட்டத்திலையும் வரலாறு அவனுக்கு அவசியமானது அவனுக்கு வரலாறு தெரியும் கடந்த கால வரலாறு உண்மையிலேயே தெரியும் தெரிஞ்சாதான் அடுத்த தலைமுறை நன்றாக வளம் உண்மையாக இருக்கும் அந்த வளர்ச்சி தெரியும் சமீபத்தில் ஒரு வெள்ளம் வந்தது பாத்தீங்க அந்த வெள்ளம் அதிக பாதிப்பு தூத்துக்குடி மாவட்டம்தான் விஜயநெலியோரளம் பாதிக்கும் விட பாதிப்பு பாதிக்கும் தாமிர வழி ஆகுதுங்க அந்த வெள்ளம் அந்த தரையோரில் பாதி அந்த தூத்துக்குடியில மழையில பாதிப்பு இது ஊரில் ஒரு தாதிமும் நான் பார்த்தது கிடையாது ஆறு நாளுக்கு பிறகு அங்க தூத்துக்குடி நகரத்துக்கு நான் போறேன் ஆறு நாளுக்கு பிறகு அந்த தூத்துக்குடி நகரம் அந்த மாநாயட்சியம் அந்த நகரத்துக்கு உள்ள ரெண்டு பிரதான சாலையில தான் என்னால போக முடியும்

அதன் பிறகு வந்தவர்கள் ஒரு திட்டம் ஒன்றும் கொடுக்கலையா இருக்கிற திட்டத்தை ஒன்றும் நிறைவேற்றலையே ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு திட்டம் இருக்கிறது இதைத்தான் எதிர்பார்க்கின்றோம் இதைத்தான் எங்களுக்கு வேண்டும் என எங்களுக்குள்ள கோரிக்கையாக வைத்திருக்கின்றோம் அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்லிவிட்டேன் வாங்க நம்ம எல்லாம் ஒன்னா சேரணும் சேர்கின்ற காலம் வந்துவிட்டது நான் மாட வேண்டும் ஏதோ அந்த சீட்டு இந்த சீட்டு அதெல்லாம் நம்ம ஆளணும் அவர்கள் ஆண்டது போதும் வாய்ப்பு கொடுத்தா நிறைய வாய்ப்பு கொடுத்தாச்சு அடுத்தவர்கள் ஆண்டு ஒரு ஐந்து ஆண்டு காலம் ஆண்டு பார்ப்போம் ஒரு ஐந்து ஆண்டு காலம் சரியில்லை ஒதுங்கி போடணும் ஐம்பது ஆண்டு காலம் மாண்டிட்டாங்க ஒரு ஐந்து ஆண்டு காலம் ஆண்டு பார்ப்போம் நிச்சயமாக வித்தியாசமாக எங்களுடைய நோக்கம் எல்லாம் வளர்ச்சி திட்டம் வளர்ச்சி அமைதியான முறையில வளர்ச்சி அமைதியான முறையில் வளர்ச்சி இருக்கு சபமணிய சமீபத்துல வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று கருத்து நடத்தணும் சென்னையில நடத்தணும் மதுரையில் நடத்தணும் கோவையில நடத்தணும் அப்புறம் வேலூர்ல நடத்தணும் சின்ன நடத்தணும் நடத்தி அண்ணாச்சி அவர்கள் கைகூர்ராஜன் அவர்கள் வந்தாரு அவ்வளவு தெளிவா அவ்வளவு அருமையா பேசினார் ஒருமையா அவ்வளவு உண்மையா பேச்சு ரொம்ப பிடிச்சது அந்த பேச்சு எனக்கு இன்னைக்கு சாதி வாரி கணக்கெடுப்புனா என்ன அந்த சாதி வார்த்தை நிறைய பேருக்கு சாதியா சாலி வச்சுதான் அவங்க அரசியல் பண்றாங்க ஆனா அந்த சாதிக்கு இவங்க எதுவும் செஞ்சிருக்கிட்டே அதை வச்சுதான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க நான் கேட்கறது சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பதா என்ன இன்னைக்கு இடஒதுக்கீடு என்பது சாதியின் அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு நமக்கு கிடைக்கும் மத அடிப்படையிலோ மொழியோ இனமோ மாநில அடிப்படையில் கிடையாது அந்த இடஒதுக்கீடு

இதை தான் பீமாரியை நடத்தினார்கள் பீமாரியை நடத்தி அங்க இடஒதுக்கீடு விழுக்காடு உயர்த்திருக்கின்றார்கள் அறுபது விழுக்காடு விழுக்காடு இடஒதுக்கீடு உயர்ந்திருக்கிறது அந்த அந்த கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நாலு லட்சம் குடும்பங்கள் மாத வருமானம் ஆறாயிரம் ரூபாய் குறைவாக இருக்கிறது என்று கண்டறிந்து அந்த தொண்ணூத்தி நாலு லட்சம் குடும்பத்திற்கு இரண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு ஒரு குடும்பத்திற்கு ஒதுக்கீடு செய்திருக்கின்றார்கள் உண்மையான சமூக ஆனா இன்னைக்கு அதை பத்தி ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க எல்லா மாநிலத்திலும் எடுத்துட்டாங்க ஆந்திராவில் எடுத்து எடுத்துட்டு இருக்கிறாங்க தமிழ்நாடு முடிச்சுட்டாங்க தெலுங்கானா அடுத்த வாரம் அறிவிக்கிறாங்க பீகார் எடுத்து முடிச்சுட்டாங்க எல்லாருக்கு அது அவசியமானது இது சாதினா சாதியோட எண்ணிக்கை கிடையாது ஒவ்வொரு சாதியும் எவ்வளவு எண்ணிக்கையில் இருக்கு அது வேண்டாம் அது இல்ல அது எங்க நோக்கம் கிடையாது ஒவ்வொரு சமுதாயமும் எந்த நிலையில் இருக்கிறார்கள் குடிசையில் வாழ்கிறாங்களா இல்ல வீடு இருக்கிறதா அந்த வீட்டுல எவ்வளவு அரங்கு இருக்கிறது

மருத்துவர் ஐயாவர்கள் இரண்டாயிரத்தி பனிரெண்டு நம்ம சமுதாயத்தை பத்தி அவதூறாக அந்த நீக்க வேண்டும் என்று முதல் முதல் குரல் கொடுத்து போராட்டம் நடத்தி அதன் கல்வித்துறை அமைச்சர் பல்லம் ராஜன் உடனடியாக அவர் சொன்ன எடுக்கலன்னா கல்யாண விளையாவை சந்திக்க கூட அதன் பிறகு மூன்று மாதத்துக்கு பிறகு எங்களுடைய வழக்கங்கள் பாலு வைத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டோம் வழக்கு போட்ட பிறகுதான் அந்த வாசகத்தை நீக்கினார்கள் பாடத்திட்டத்தினர் மருத்துவர் சமூக நீதிக்காக உண்மையான வரலாறு உழைப்பால் உயர்ந்தவர்கள் அதன் பிறகு இருபது ஆண்டுக்கு முன்பு சென்னையில் பெரிய பெரிய மால் ஹைப்பர் மார்ட் சூப்பர் மார்க் ரிலையன்ஸ் எல்லாம் வந்த அப்போ முதல் முதலில் போராடியது பங்காளி மகிழ்ச்சி தான்

மாநில போய் கடன் கொடுப்பானா யாராவது இல்ல நம்ம அண்ணாச்சி அண்ணாச்சி வச்சுக்க நான் அடுத்த வாரம் தர இதுதான் வேணும் இதுதான் வளர்ச்சி இந்த மால் அந்த மால் சென்னையோட சமீபத்தில் நான் போய் இந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தை மாத்தி கிழம்பாக்கத்தில் மாத்திட்டாங்க இப்ப அங்க இருக்கிறது வந்து மாநகர் பேருந்து நிலையம் அது ஒரு ஆறு ஏக்கர் தான் வீதி கிட்ட ஒரு இருபத்தி அஞ்சு ஏக்கர் இருக்கு அது கூடுதலா இன்னொரு பதினஞ்சு ஏக்கர் சேர்த்து நாற்பது ஐம்பது ஏக்கர்ல அங்க ஒரு பொது பசுமை பூங்கா அமைக்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை வைத்திருக்கிறேன்

நாம் ஆள வேண்டும் அதற்கு நேரம் வந்திருக்கிறது தயாராக நாம் எல்லாம் ஒன்றிணையவும் உண்மையான வளர்ச்சி நான் அதை உண்மையான வளர்ச்சியை நோக்கி நான் செல்ல வேண்டும் என்று சொல்லி நம்முடைய மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லி மரியாதை நன்றியோடு அமர்ந்து கொள்வோம்